ஒழுங்காக்குதல் அப்படிங்கிறது வரைக்கும் தான் இங்கே இருக்குது. அப்போ இங்கே எப்படி சொல்கிறான்? இதே மாதிரி அடுத்து நம்ம சூரத்துல் கஹஃபுக்கு போனோம்னா அங்கேயும் அல்ஹம்துலில்லாஹ்னு ஆரம்பிக்கும். அங்கே எப்படி வரும்னு சொன்னால், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அன்சல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா, தன்னுடைய அடியாருக்கு வேதத்தை இறக்கி கொடுத்தவன், அதில் எந்த விதமான கோணலையும் ஏற்படுத்தாதவன். வேதத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது வந்து என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னால், மார்க்க ரீதியான தர்பியத்தை கொடுக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அந்த அந்த சூறா வந்து மார்க்க ரீதியான தர்பியத்தை சொல்லுது. ஆக இப்படி இன்னும் ரெண்டு இருக்குது, புரிஞ்சுங்களா? நேரமாகறதுனால நம்ம இந்த அளவு முடிச்சுக்குவோம். அப்போது இதே அல்ஹம்துலில்லாங்கிற அந்த வாக்கியத்தை கொண்டு தொடங்கக்கூடிய சூறாக்கள் அஞ்சு இருக்குது. அந்த அஞ்சுமே மக்கால இறங்குனது. அது ஒரு முக்கியமான விஷயம். அந்த அஞ்சுமே என்ன செய்யுதுன்னு சொன்னால், அல்லாஹ்வுக்கு ஏன் எல்லா புகழுங்கிறதுக்கு காரணத்தை சொல்லும்போது ஒன்று ஒன்றும் வெவ்வேறு கோணங்கள்ல என்ன செய்யுது, அந்த புகழுக்கு காரணத்தை சொல்லுகிறது.